ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பி ஆர் பந்துலு இயக்கிய பதிமூன்று தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த ஸ்கூல் மாஸ்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த குழந்தைகள் கண்ட குடியரசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த சங்கிலி தேவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த கப்பலோட்டிய தமிழன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த கானல் நீர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த பலே பாண்டியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த முரடன் முத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த நாடோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த எங்க பாப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த நம்ம வீட்டு லட்சுமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த தேடி வந்த மாப்பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த கங்கா கௌரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த கடவுள் மாமா. இந்த பதிமூன்று படங்களும் பி ஆர் பந்துலு இயக்கி நூறு நாள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் கப்பலோட்டிய தமிழன், தேடி வந்த மாப்பிள்ளை, கங்கா கௌரி ஆகிய படங்கள் ஓரளவுக்கு எழுபது நாட்களை தாண்டி நன்றாக ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.